புதுவை முன்னாள் அமைச்சர் வீட்டின் முன்பு மர்ம பொருள். புதுவையில் கடந்த இரண்டு மாதமாக தொடர் வெடிகுண்டு மிரட்டல் வந்த வண்ணம் உள்ளது. புதுவை கவர்னர் மாளிகை, முதலமைச்சர் வீடு, பிரெஞ்சு தூதரகம், கலெக்டர் அலுவலகம், ஜிப்மர் ஆகிய இடங்களுக்கு இமெயில் மூலம் தொடர் வெடிகுண்டு மிரட்டல் வந்த வண்ணம் உள்ளது. கவர்னர் அலுவலகத்திற்கு ஆறு முறை வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. மிரட்டல் விடும் நபர் டார்க் மெயில் மூலம் இமெயில் அனுப்புவதால் யார் என கண்டறிய முடியவில்லை. இதை கண்டுபிடிக்க மத்திய சைபர் கிரைம் போலீசார் உதவியை புதுவை சைபர் கிரைம் போலீசார் நாடியுள்ளனர். இந்நிலையில் புதுவை முன்னாள் அமைச்சர் வீட்டின் முன்பு மர்ம பொருள் கிடந்தது. சுய்பிரேன் வீதியில் உள்ள காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் வீட்டின் முன்பு மர்ம பொருள் கிடந்ததை கண்டு ஊழியர்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து ஒதியஞ்சாலை போலீசார் வெடிகுண்டு நிபுணர்களுடன் அங்கு விரைந்து வந்தனர். அந்த மர்ம பொருளை பாதுகாப்பாக அங்கிருந்து அகற்றினர். மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் பிரித்து பார்த்தபோது அது ஒயருடன் கூடிய எலக்ட்ரானிக் வெடிபொருள் என தெரிய வந்தது. இந்த மர்ம வெடிபொருளை முன்னாள் அமைச்சர் வீட்டின் முன்பு வீசியது யார் என விசாரித்து வருகின்றனர். அங்குள்ள சிசிடிவி காட்சிகளையும் போலீசார் கைப்பற்றி விசாரித்து வருகின்றனர்.